வக்கரதுண்ட மகாகாய சூரியடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைய காணொலியுடைய தலைப்பு ராசி வினை பயனை அறுத்து வெல்லும் விருச்சிகராசி அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சூரிய திசை ராசி மற்ற எல்லா ராசிகளிலையும் விருச்சிக ராசி கொஞ்சம் தனிப்பட்ட ராசி எந்த வகையில் நிறைய மர்மம் நிறைய ரகசியம் அதோடைய புகலிடம் வந்து விருச்சிக ராசி தன்னை பற்றி மற்றவர்களிடத்தை அதிகமாக பேசாத அதிகமாக எதையுமே பகிராத ஒரு ராசி விருச்சிக ராசி அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை யாருக்குமே தெரியாது விரச்சிக ராசி வந்து மறைவு ஸ்தானம் அவங்களுடைய எல்லா ரகசியங்களையுமே தான் மறைக்கக்கூடிய தன்மையில் தான் இருப்பாங்க இயல்பா சில ராசி என்பர்கள் விதி விலக்காக இந்த வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை இருக்கும் அது விதி விலக்குகள் என்றைக்குமே விதி ஆக முடியாது ஆனால் பெரும்பாலான ராசிகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் யாருக்கிட்டையுமே அவங்களோட இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷம் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட தன்னை பத்தி பேச மாட்டாங்க தான் ரகசியங்களை சொல்ல மாட்டாங்க ஏன் கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷங்கிட்ட கூட அதிகமாக பகிராத ஒரு மனிதர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது விருச்சிக ராசி அதே மாதிரி ஒருத்தர் ஏதாவது அவங்களுக்கு நடந்து போச்சுன்னு சொன்னால் அதை அவங்களால் மறக்கவே முடியாது நீங்கள் ஒரு துரோகம் பண்ணிட்டீங்க ஒரு ராசி அன்பர்களுக்குன்னு சொன்னால் உங்களுக்கு யாராவது துரோகம் பண்ணாங்கன்னா விருச்சிகராசி அன்பர்கள் உங்களால் அதை மறக்கவே முடியாது வாழ்நாள் முழுக்கவும் மறக்க முடியாது அதே மாதிரி மன அழுத்தம் மனத்தில் புழுக்கும் என்னன்னே தெரியாத குழப்பம் பல வகையான எண்ணங்கள் ஒரு ஐநூற்றம்பது அறநூறு தாட்ஸு உள்ளே போயிட்டே இருக்கும் இதெல்லாம் விருச்சிகராசியுடைய சொந்தங்கள் அதே மாதிரி விருச்சிகராசி என்பர்களுக்கு ஏன் வந்து என்னென்ன நட்சத்திரம் வருது பார்ப்போம் முதல்ல வந்து விருச்சிகராசிக்கு வந்து விசாக நட்சத்திரம் அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் அதுக்கப்புறம் கேட்ட நட்சத்திரம் இந்த விசாகம் நாலாம் பாதத்தில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் தொடங்கி கேட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களோட விருச்சிகராசி முடிவடையும் இதில் விசாகம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் அனுஷம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம் கேட்டை என்பது புதன் பகவானுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களுடைய தாக்கம் ராசி அதாவது செவ்வாயுடைய வீட்டில் குரு சனி புதன் இதில் குரு சனி கூட பரவாயில்ல புதன் வந்து செவ்வாய்க்கு சற்றும் ஆகாத ஒரு கிரகம் அப்போ கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அத்துணை பேருக்கும் இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மற்றும் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று நன்றாகவே இருக்கிறது வாழ்க்கை கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் சவால்கள் அதிகமாக இருக்குது கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதற் பகுதியான வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இரண்டாம் பகுதியான வாழ்க்கையில் நல்லபடியான முன்னேற்றங்களும் நடக்கிறது இதுதான் உண்மை இதே மாதிரி குருவுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறகுறாங்கன்னு சொன்னால் அந்த விருச்சிக ராசியில் அதிகப்படியான பக்தி அவர்களுக்கு இருக்கும் அதே மாதிரி அனுஷ நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தில் அதாவது விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான சந்யாச மார்க்கத்தை தேட வேண்டும் என்ற எண்ணம் வந்து இருக்கும் ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் செவ்வாயுடைய வீட்டில் இதுக்கு மாறாக விதிவிலக்காக சில நபர்கள் ரொம்ப குறிப்பிட்ட சில நபர்கள் ஒரு பத்து சதவீத மனுஷ நட்சத்திரத்துக்காரர்கள் அத்தனையும் அனுபவிக்க வேண்டும் எல்லா விதமான தவறான எண்ணங்களும் மனதில் வருது அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கவும் பட்டுக்குவாங்க அது தவறையும் செய்வாங்க இதுதான் உண்மை இப்போ சராசரியா விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறகுறாங்க விரச்சிகராசியில் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு நாலு வருஷம் நாலு வயசு வரைக்கும் குரு தசை நடக்கும் அதுக்கு பிறகு பத்தொம்பது வருஷம் சனி தசை நாலும் பத்தொம்பது இருபத்தி மூணு அதுக்கு பிறகு ஒரு பதினாறு வருஷம் புதன் தசை முப்பத்தி ஒம்போது வயசு அதற்கு பிறகு கேது தசை ஒரு ஏழு வருஷம் நாற்பத்தி ஆறு இதுக்கப்புறம் ஒரு சுக்கர தசை இருபது வருஷம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்ரெண்டு வயசுக்கு தாண்டும் போது அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய தசை வரும் அறுபத்ரெண்டு வயசுக்கு மேலே சூரிய தசை வந்தா என்ன வேறு எந்த திசை வந்தால் என்ன சார் அதில் என்ன சார் பிரஜனம் வாழும்போது நல்லா வாழணும் சார் அப்படிதான் உண்மை அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குரு பகவான் கொஞ்சம் வலிமையாக இருந்தால் மட்டும் போதும் உங்களுடைய ஜாதகம் மிளிவிடும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பளிச்சுன்னு ஒளிம ஒளிமயமானதாக இருக்கும் அதே மாதிரி கொஞ்சம் அனுஷ நட்சத்திரம் சனி பகவான் தன்னுடைய இயல்புத்தன்மைக்கு மாறி வக்கிரமோ நீச்சகதியோ அடைஞ்சிருந்தார்னா உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும் ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா இத உடனே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் தன்னுடைய ஜாதகத்துக்கு அப்படியே பொருத்திக்க கூடாது ஏன்னா ஒரு ஹார்ட் சர்ஜன் யூடியூப்ல ஹார்ட் சர்ஜரி பண்ணும்போது ஸ்டெப் ஒன் ஓபன் த ரிப் ஹார்ட்னா நம்மளும் அதே மாதிரி பண்ணிவிட்டு ஹார்ட் சர்ஜரி பண்ண முடியாது அதனால் எங்களை மாதிரி இருக்கக்கூடிய நபர் நல்ல அஸ்ட்ராலஜிஸை பார்த்து நீங்கள் கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இடம் இதை கொண்டு தொடர்பு கொள்ளும் போது நாங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து துல்லியமா உங்களுக்கு வந்து என்ன வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு இனிமேல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத மிக கிளியரா பிளண்டா போல்டா நாங்கள் சொல்லிடுவோம் கிட்டத்தட்ட விருச்சிகராசி என்பர்களுக்கு நடுத்தரமான வாழ்க்கை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்க்கையில அவ்வளவு சரியான விஷயங்கள் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை ஆனா அதற்கு மீறி ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட விருச்சிகராசி என்பர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு வாழ்க்கை நல்லதாக மாறுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுடைய சந்ததியினருக்கு அப்புறமா உங்களுடைய சந்ததிக்கு அப்புறமா அதாவது நீங்கள் வந்து திருமணமாகி குழந்தை பெற்று அந்த குழந்தையை வளர்த்து படிக்க வச்சு அவங்க பெரியால் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை என்பது ரொம்ப வண்ணமயமாகிறது அப்படிங்கிறது தான் உண்மை அதாவது உங்களுடைய பெத்த பிள்ளைகள் உங்களை தவறாமல் காப்பாற்றுவார்கள் அதே மாதிரி உங்கள்கிட்ட பாசமாகவும் அன்பாகவும் இருப்பார்கள் இதற்கும் விதிவிலக்குகள் உண்டு அது வெளியாகாது. ஆனாலும் கூட நாம் ஒரு வார்த்தை சொன்னால் கூட மீடியாவில் இருக்கிறதுனால கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க அதாவது என்னன்னா நீ இப்படி சொன்னிய எனக்கு இப்படி நடக்கலையே இது தனிப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் சொல்லக்கூடிய பலன்கள் அல்ல இது மொத்தமாக ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள் இது கோச்சார ரீதியாக உள்ள பலன்கள் இதோடைய தன்மை என்பது உங்களுக்கு அறுபது சதவீதம் ஐம்பது சதவீதம் பொருந்தும் ஆனால் மிச்ச முதலைய முழுசா பொருந்தணும்னா உங்களுடைய ஜனன ஜாதகம் வந்து கண்டிப்பா நம்ம பார்க்கணும் ஆக கிட்டத்தட்ட சூரிய திசையை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களுக்கு ராஜாதி ராஜயோகம் ஓரளவுக்கு சூரியன் உங்க ஜாதகத்தில் நீச்சம் மட்டும் ஆகாம ஓரளவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருந்திருந்தாருன்னா சூப்பராக இருக்கும் அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஓரளவுக்கு குருத பலம் அந்த ஜாதகத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொன்னால் இல்லை உங்க ராசியை குரு பார்க்கறாருன்னு சொன்னால் அதை விட யோகம் வந்து இருக்க முடியாது உங்களுக்கு ஆகாத திசை அப்படின்னு பார்த்தோம்னா புதன் திசை விருச்சிகராசி என்பர்களுக்கு புதன் திசை வந்தாலே பிரச்சனை கடன் தொல்லை அவமானம் ஒரு சண்டை குடும்பத்தில் பிரிவு எல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு எல்லாம் ஏற்படும் ஆக ஒட்டு மொத்தத்தில் விருச்சிகராசி என்பர்களுக்கு குரு திசை சூரிய திசை இந்த திசைகள் வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வேற லெவலில் வந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் இருக்கு இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் முழுமையாக இந்த குரு திசை இந்த சூரிய திசையானது விருச்சிகராசி அன்பர்களுக்கு பதவிகளை அள்ளித்தரும் தனகாரகனான குருபகவான் குரு பகவான் ஓரளவுக்கு சுபத்துவத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்களை நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு பொருளாதார வரவை கொடுப்பார் உண்மை அதே மாதிரி புத்திர பாக்கியத்தை கொடுப்பார் அதே மாதிரி கல்யாண நல்ல திருமணம் பொதுவாக விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க அதுலேயும் ஜாதி விட்டு ஜாதி மதம் விட்டு மதம் ஏன் கண்டம் விட்டு கண்டம் இந்தியா பையன் ஆஸ்திரேலியா பொண்ண கல்யாணம் பண்றாருன்னா அவர் விருச்சிகராசியா இருக்கக்கூடிய வாய்ப்பு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கவங்களும் உங்களை பார்த்தா அவங்களும் அட்ராக்ட் ஆவாங்க ஆக விருச்சிகராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப எளிது ஆனா அந்த வெளிநாட்டுல போய் சஸ்டெயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கடினம் ஜாகிரதையா ஒவ்வொரு மூவியும் எடுத்து வைக்கணும் நீங்க எப்ப பார்த்தாலும் வருத்தப்பட்டுக்கிட்டு எனக்கு இது நடக்கல எனக்கு அது நடக்கலன்னு சொல்லி வேதனை படுறதை விட வாழ்க்கையில் யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் என்னை ஃபாலோ பண்ணால் போறோம் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு வேலையும் இல்லை ஆக என் அன்புமிக்க விருச்சிகராசி நேயர்களே உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான் நீங்கள் குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ச கந்தசஷ்டி கவசம் ஸ்கந்த குரு கவசம் காலையில் ஸ்கந்தசஷ்டி கவசம் சாயங்காலம் ஸ்கந்தகுரு கவசம் இதை தொடர்ந்து நீங்கள் கேட்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்ந்தே தீரும் என்று கூறி அடுத்து வரும் காணொளியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்